மலேசியாவில் கூகுள் நிறுவனத்தின் 9.4 பில்லியன் மதிப்பிலான முதலீட்டு அர்ப்பணிப்பு நாட்டின் டிஜிட்டல் மாற்றத்தை விரைவுபடுத்துவதற்கும் எளிமையாக்குவதற்கும் அரசாங்கத்தின் முன்னெடுப்புகளை ஆதரிக்கும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். நாட்டில் கூகுள் நிறுவனம் டேட்டா சென்டர் மற்றும் கூகுள் கிளவுட் பிராந்தியத்தை நிறுவ தொழில்நுட்ப நிறுவனத்தை அமைக்க உள்ளதாக பிரதமர் அறிவித்தார். இந்த முதலீடு 26,000க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் பொருளாதாரத்தில் பல மடங்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறினார். தொழில்நுட்பம் மற்றும் தொழிற்கல்வி பயிற்சியான டிவெட் துறையைச் சேர்ந்த 5000க்கும் மேற்பட்ட மலேசிய மாணவர்கள் குறுகிய கால மற்றும் நீண்ட கால படிப்புகளுக்கு சீனாவுக்கு அனுப்பப்படுவார்கள் என்று துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். இத்தகைய வாய்ப்புகள் மலேசிய மாணவர்களுக்கு உயர் தொழில்நுட்ப உபகரண திறன்களை வழங்குவதோடு சிறந்த சம்பளம் உட்பட டிவெட்டில் நம்பிக்கைக்குரிய வாழ்க்கை பாதையை வளர்க்கும் என்று அவர் கூறினார். கடந்த மாதம் லுமூட்டில் 2 ஹெலிகாப்டர்கள் மோதியது தொடர்பாக ராயல் மலேசியன் நேவி நிறுவிய விசாரணைக் குழுவின் இறுதி அறிக்கை வெளியாகியுள்ளது. ஃபெனக் M5026 helicopter அதன் போக்கில் இருந்து விலகியதே அதற்கான முதன்மை காரணம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. ஃபெனக் ஹெலிகாப்டர் நியமிக்கப்பட்ட உயரம் மற்றும் திசையில் இல்லை என்றும் AW139 ஹெலிகாப்டரின் பாதையில் நுழைந்ததாகவும் விசாரணை குழு முடிவு செய்துள்ளது. இரண்டாவது காரணம் AW139 ஹெலிகாப்டரின் பணியாளர்கள் திசையை மாற்றுவதில் அதிக கவனம் செலுத்தினர் மற்றும் மோதலை தவிர்க்கும் அளவுக்கு விரைவாக செயல்பட முடியவில்லை என்று அவ்வறிக்கை தெரிவித்துள்ளது. 4ஆம் ஆண்டு முதல் மேல்நிலை கல்வி வரையிலான மாணவர்களுக்கு அரசாங்கம் அதன் 100 வெள்ளி மதிப்பிலான புத்தக வவுச்சரை மீண்டும் அறிமுகப்படுத்தும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வவுச்சர்களை தரமான புத்தகங்களுக்கு செலவழிக்க மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பரிந்துரைக்கப்பட்ட புத்தகங்களின் பட்டியலும் வவுச்சர்களுடன் இருக்கும் என்று பிரதமர் தெரிவித்தார். புகழ்பெற்ற எழுத்தாளர்களின் உன்னதமான நாவல்கள் உட்பட நமது குழந்தைகள் செயற்கை நுண்ணறிவை புரிந்து கொள்ள வேண்டும் என்று தாம் விரும்புவதாகவும் சிறந்த புத்தகங்களின் பட்டியலை பரிந்துரைப்போம் என்றும் பிரதமர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆசியா மொபிலிட்டி டெக்னாலஜி சென்றியான் பெர்ஹாடின் நியமனம் குறித்த முழு விவரங்களையும் வெளியிட மாநில அரசு தயாராக இருப்பதாக சிலாங்கூர் முதலமைச்சர் அமிருடின் ஷாரி தெரிவித்துள்ளார். வெளிப்படையான டெண்டரில் செல்லாமல் மாநில அரசு கோரிக்கைக்கு ஏற்ற போக்குவரத்து திட்டத்தை வழங்கிய 2 நிறுவனங்களில் ஆசியா மொபிலிட்டியும் ஒன்று என்பதை வெளிப்படுத்தியதை தொடர்ந்து முன்னுரிமை மற்றும் வட்டி முரண்பாட்டின் சாத்தியம் குறித்து கேள்விகள் எழுந்தன. நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி எம் ராமச்சந்திரன் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோவின் கணவர் என்பதால் இது சர்ச்சையானது. இந்நிலையில் அமிருடின் ஷாரி இந்த விளக்கத்தை அளித்துள்ளார்.
சிங்கப்பூரில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள மெட்டா உடனான தகவல் தொடர்பு அமைச்சு மற்றும் பிற சமூக ஊடக தளங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் கூட்டத்தில் போலி செய்திகள் மற்றும் தவறான தகவல்களை எதிர்த்து போராடுவதில் மடானி அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பு குறித்து விவாதிக்கப்படும் என்று தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். ஜூன் மாதத்தின் மத்திய பகுதியில் சிங்கப்பூர் குடியரசுக்கான தனது அரசுமுறை பயணத்தின் போது இச்சந்திப்பு இடம்பெறும் என்று அவர் தெரிவித்தார். குழந்தைகள் மற்றும் குடும்பங்களுக்கு ஆன்லைன் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான தங்கள் முயற்சியில் அவர்கள் அரசாங்கத்துடன் இணைவார்கள் என்று தாம் நம்புவதாக அவர் கூறினார். ஆன்லைன் பாதுகாப்பு குழந்தைகள் மற்றும் குடும்பங்களுக்கு இணையத்தை பாதுகாப்பாக மாற்றுவதற்கு அது மெட்டா, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அல்லது வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் அவர்கள் எங்களுடன் இருக்கிறார்கள் என்று தாம் நம்புவதாக செய்தியாளர்கள் மத்தியில் ஃபோமி ஃபாட்சில் தெரிவித்தார். KLIA terminal 1 மற்றும் 2க்கு அதிக எண்ணிக்கையிலான வெளிநாட்டு தொழிலாளர்கள் வருவதற்கு ஜூன் 1ஆம் தேதி காலக்கெடுவிற்கு முன்னதாக அவர்களை நாட்டிற்குள் அழைத்து வருவதற்கு முதலாளிகள் அவசரப்படுவதே காரணம் என்று குடிநுழைவு துறை தெரிவித்துள்ளது. மார்ச் 1ஆம் தேதி உள்துறை அமைச்சு வெளிநாட்டு ஊழியர்களுக்கான பயன்படுத்தப்படாத ஒதுக்கீடுகளை ஜூன் 1ஆம் தேதி ரத்து செய்வதாக அறிவித்தது. ஏனெனில் வெளிநாட்டு ஊழியர்களை பணியமர்த்துவதற்கான ஒதுக்கீட்டை விடுவிக்கும் வகையில் கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் முடக்கப்பட்டது. KLIA terminal 1இல் அதிக எண்ணிக்கையிலான வெளிநாட்டு தொழிலாளர்கள் பற்றிய வைரல் வீடியோவுக்கு பதிலளித்த குடிநுழைவுத்துறை மே 31ஆம் தேதிக்கு முன்னர் கடைசி நிமிடத்தில் வெளிநாட்டு ஊழியர்களை முதலாளிகள் கொண்டு வந்ததே இதற்கு காரணம் என்று தெரிவித்துள்ளது. சிங்கப்பூரில் ஏற்பட்ட விஷவாயு கசிவில் மலேசியர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் சிங்கப்பூரின் சாவ் கூ காங் நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட 24 வயதுடைய மலேசியர் பின்னர் அங்குள்ள பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்துள்ளார். ஜொகூர் மூவார் பகுதியில் இயங்கி வந்த மறுசுழற்சி மையத்தில் நடைபெற்ற சோதனையில் 44 வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டனர். நேற்று மாலை தேசிய குடிநுழைவு துறையினர், ஜொகூர் மாநில காவல்துறை, மூவார் மாவட்ட சுங்கத்துறையினர் ஆகியோர் இச்சோதனையை மேற்கொண்டதாக ஜொகூர் மாநில குடிநுழைவுத்துறை இயக்குநர் முகமது ஃபைசால் ஷம்சுடின் தெரிவித்தார். முறையான ஆவணங்கள் இல்லாத வெளிநாட்டினரை பணிக்கு அமர்த்திய மறுசுழற்சி மையத்தின் உரிமையாளரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட 44 பேரில் 4 பெண்கள் என்றும் அனைவரும் 15 முதல் 46 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது.
தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய், மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.